வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் துணை கொண்டு என்றும் தனித்து செயல்படும் விருச்சக ராசிக்காரர்களே. அது என்னங்க என்றும் தனிச்சு செயல்படும் அப்படின்னு? நாங்களும் கூட்டுக்குள்ள இருக்கணும் தாங்க ஆசைப்படுறோம். ஆனா கூட்டுக்குள்ள இருந்தா வெற்றி கிடைக்க மாட்டேங்குதே, எங்களை உயர விட மாட்டேங்கிறாங்களே. அதனால நாங்க தனிச்சு இருக்கணுங்க. நாங்கெல்லாம் யாருக்கும் அடங்காதவங்க. அப்படிதான் எங்க வாழ்க்கை. எங்களை எல்லாம் யாரும் அடக்கவும் முடியாது. ஆனா அன்புக்கு ரொம்ப கட்டுப்பட்டவங்க. அன்புன்னு இருந்தா போதுங்க, நாங்கெல்லாம் அப்படியே மட்டையா மடங்கிடுவோம். இப்படி நினைக்கக்கூடியவர்கள் தான் விருச்சக ராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனா விருச்சக ராசிக்கு ஆசை என்னன்னு கேளுங்களேன். யாரையாவது போய் விருச்சக ராசிக்காரங்கள்ட்ட உங்களுக்கு ஆசை என்ன அப்படின்னா, எனக்கு என்னங்க ஆசை, ஒண்ணுமே கிடையாது. கடவுள்கிட்ட பேசணும், சிவனேன்னு இருக்கணும், என்னை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நிம்மதியா இருக்கணுங்க, நான் தனிச்சு இருக்கணுங்க அப்படின்னு தான் விருச்சக ராசி ஆசையே சொல்லுவாங்க. எப்ப விருச்சக ராசி ஒண்ணு வேணான்ட்டு போறாங்களோ அடுத்த நிமிஷம் அந்த சிவபெருமான் அப்படியே கொக்கி போட்டு பிடிப்பாரு. அந்த முருகபெருமான் கொக்கி போட்டு பிடிப்பாரு. எல்லா ராசிக்கும் ஒரு சாமி அனுகிரகம் இருந்ததுன்னா இந்த விருச்சக ராசிக்கு ரெண்டு சாமி அனுகிரகம் இருக்கும். சிவன் ஒரு பக்கம் யோகியை தூக்கி விடுவான், முருகன் ஒரு பக்கம் தூக்கி விடுவான். யோகத்தை ரெண்டு பேரும் செய்வாங்க, அப்பனும் பிள்ளையும். ஆமாங்க, அந்த சிவனும் முருகனும் இந்த விருச்சக ராசிக்கு உயர்த்தி கொடுப்பாங்க. எப்போ? எனக்கு எதுவும் வேணான்னு சொல்லிட்டு போகும்போது. எல்லாம் வேணும் வேணும்னு விருச்சக ராசி எப்ப ஒவ்வொரு அடி முன்னாடி எடுத்து வைக்குதோ அப்ப கடவுள் ரெண்டு அடி முன்னாடி போயிடுவார். வேணான்னும் போதெல்லாம் கடவுள் ஒடியாருவாரு. இதை தான்டா நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன்னுவார். நான் உன்னை படைச்சதே மத்தவங்களை மகிழ்விப்பதற்கு தான், மத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான், மத்தவங்க உன்னை பத்து பொறாமப்படுறதுக்கு தான். ஆனா நீ முன்னேறணும்னா என் வாக்க கேளு அப்படின்னு சொல்லுவார். முருகனும் சிவனும் ரெண்டு பேரோட வாக்கு. பிள்ளைகளா, விருச்சக ராசிகளை பிறந்தா எப்படி தெரியுமா? விளம்பரமே இல்லாம வாழ்க்கையில முன்னேற முடியும். வியாபார நோக்கமே இல்லாம வாழ்க்கையில முன்னேற முடியும். உங்களை நீங்க உயர்த்த வேணாம், மத்தவங்க உயர்த்துவாங்க. ஒருத்தவங்க நம்மளை பத்தி பேசுறாங்கன்னு வச்சுப்போமே, அதுவே உயர்வு தானே.
நானே என்ன விளம்பரம் தேடிக்கிறதை விட விளம்பரத்தை கூட இன்னொருத்தன் தேடி கொடுக்குறான் ஐயா. இதான் விருச்சக ராசி. அதை பயன்படுத்திக்கணும். இதுதான் சிவனுடைய வாக்கு, முருகனுடைய வாக்கு. அந்த முருகனும் சிவனும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறாங்க. விருச்சக ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் உங்க விருப்பம் போல நடக்க போகுது. உங்க விருப்பம் போல நடக்க போகுது. உங்களுக்கு பல பேர் நினைப்பாங்க, இவனுக்கெல்லாம் ஒரு வியாதி வராதான்னு. எத்தனை வியாதி வந்தாலும் அதை நமக்கு மாத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் முருகனுக்கு உண்டு. வியாதிக்குள்ள சிக்காம உங்களை வெளியில கொண்டு வர ஆற்றல் அந்த சிவனுக்கு உண்டு. இதை நான் கொடுக்கல வாக்கா, சிவனும் முருகனும் சேர்ந்து கொடுக்கறாங்க. ரெண்டு பேரோட வாக்கு உங்களுக்கு உண்டுங்க. உங்களை என்ன சுச்சுவேஷன், என்ன பிரச்சனை வந்தாலும், வியாதியா இருக்கட்டும் பிரச்சனையா இருக்கட்டும், உங்களை நான் காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுக்கறாங்க. சிவ வாக்கு பொய்யாகாது கண்ணு, கந்தன் வாக்கு பொய்யாகாது கண்ணு. கவலைகளிலிருந்து உங்களை முழுமையா காப்பாத்த போறது கந்தன். அவன் இனிமே உங்களுக்கு கவலையை கொடுக்க போறது இல்லை. நீங்க ஆழம் பார்த்து காலை வைக்கக்கூடிய நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துறான். அன்னைக்கு செஞ்சீங்க, இன்னைக்கு செய்றீங்க. சில பேர் உங்களை புடிச்சு தள்ளி விட பாக்குறாங்க, ஆனா காலை வச்சு பாக்குறீங்க. ஒரு காலை அப்படி வைக்கும் போது இந்த இடத்துல புதகுழி இருக்கா இல்ல இது சமதளமான பாக்குறீங்க. காலை வைக்கும் போதே முடிவு பண்றீங்க. நல்ல புதக்குழி தெரிஞ்சதுன்னா காலை முன்னாடி எடுத்து வச்சிடுறீங்க, பின்னாடி. அதே புதக்குழி இல்லைன்னா காலை சமதளத்தை வைப்பீங்க. இதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த வாக்கு, அதுதான் அருள். நீங்க விழுந்துட மாட்டீங்களான்னு டெய்லி பிரார்த்தனை பண்றான் பல பேர். உண்மை. என்னடா viruchigam நமக்கு ரொம்ப வில்லங்கமா இருக்கே, viruchigam நம்மள இந்த உலகத்தை விட்டு போனாதானே நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம ஃபீல்டுல பெரிய ஆளா போயிட்டு இருக்காங்களே, விருச்சகத்தை பார்த்து வயிறு எறிகிறாங்க. கலைத்துறையில் ஜாம்பவானாக வர முடியும், அரசியலில் பெரிய முக்கிய புள்ளியாக வர முடியும், மருத்துவத்திலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும். எந்த துறையை எடுத்தாலும் சரி, அந்த துறையில் சர்வீஸ் பண்ணணும்னு, மத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிற ராசிங்க விருச்சக ராசி. அதான் சிவனுடைய வாக்கும் முருகனுடைய வாக்கும் ரெண்டு கடவுளுடைய வாக்கு கிடைக்கும். இந்த வாக்கு என்ன சொல்லுது? தெய்வ மகன்கள் நீங்க, உங்களை யாரு தூற்றினாலும் கவலைப்படாதீங்க. நீங்க சேத்துல காலை வைக்கிறதா இல்ல உங்க சாக்கடையில காலை வைக்கிறதாங்கிறது கடவுள் முடிவு பண்றாரு. நிறைய பேர் நினைப்பாங்க நீங்க சாக்கடையில தான் காலை வைக்க போறீங்கன்னு. கடவுள் விட மாட்டாரு. சோத்த கொடுக்கிற சேத்துல தான் காலை வைப்பாரு. அந்த இடம் தான் உங்களுக்கு உயர்வு. நீங்க எது செஞ்சாலும் மத்தவங்களுக்கு நன்மையா இருக்குங்க. 20 பேர் உங்களை தூற்றுவாங்க, 80 பேர் பாராட்டுவாங்க. நீங்க 20 பேரை கணக்குல கொண்டு போகாதீங்க, 80 பேரை கணக்குல கொண்டு வாங்க. சிவவாக்கு, அந்த கந்தன் வாக்கு பொய்யாகாது. உங்களை படைச்சது பல பேரை சந்தோஷப்படுத்துறதுக்கு. உங்ககிட்ட இருக்கிற பெரிய பிளஸ்ஸே வீராப்பு தான். உங்ககிட்ட எதையும் பவ்யமா பேசுனா ஏத்துப்பீங்க. அதே உங்ககிட்ட ஒரு சபதமா உன்னாலெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்டுட்டா போதும். இல்லைன்னா உங்களெல்லாம் யாராவது விருச்சக ராசியை பார்த்து கட்டளை போட்டா போதும், அதுக்கு நீங்க கண்டிப்பா தலை வணங்கவே மாட்டீங்க. விருச்சக ராசியை பார்த்து நீ இப்படிதான் இருக்கணும், எனக்கு நீ அடிமை அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்லுங்களேன், அவனை நீங்க உண்டு இல்லைன்னு ஆக்குவீங்க. உங்களால அடிமையா இருக்க முடியாது. உங்களை மயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த மயில் அப்படியே தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா மயில் நல்ல தோகையை விரிக்கும், கால நேரத்தை சந்தோஷப்படுத்தும். சிங்கம் இருக்கு பாத்தீங்களா, சிங்கத்தை அப்படியே பிடரிய தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா சிங்கம் என்ன பண்ணும், நமக்கு பாதுகாப்பா இருக்கும். அதே சிங்கத்தை அப்படி எதிர்த்தோம்னு வச்சுங்க, கட்டிச்சு கொதறிடும். இதான் viruchigam. உங்களை யாரும் அன்பால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். இதை புரிஞ்சவன் சிவனும் அந்த கந்தனும். அந்த முருகனுக்கும் சிவனுக்கும் இது தெரியும். இது அவன் கொடுத்த வரம். அப்படிப்பட்ட வரம் கொடுத்த அந்த சிவனும் முருகனும் உங்களை இனிமேலும் உயர்த்த போறாங்க, ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு வர போறாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு புது தெம்பு கிடைக்க போகுது. ஒரு புது எழுத்தை எழுத போறீங்க. லாபம், அதிர்ஷ்டம், யோகம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களை நினைச்சு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், பரவாயில்லையே, நம்ம இந்த இடத்துல இவ்வளவு நல்லா தானே இருக்கிறோம், எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம அந்த இடத்த நமக்கு சாதகமாக்கிக்கிறோமே அப்படின்னு உங்களை பார்த்து பெருமைப்பட முடியுங்க. இதுதான் விருச்சக ராசி.
ஆனா உங்களுக்கு நிறைய சிரமங்களை கொடுப்பாங்க. இதையெல்லாம் சிவனும் கந்தனும் காப்பாத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்களை கண்டு எல்லாரும் வைத்தெறிவாங்க, சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க, அவப்பெயர்களை ஏற்படுத்துவாங்க, உங்க மான மரியாதையோட தலையிடுவாங்க, உங்களுக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும்னு சதி செய்வாங்க. உங்க சதியெல்லாம் சிவன் முறியடிப்பாருங்க. வாக்கு கொடுக்கிறாரு, நான் பொய் சொல்லல, சிவவாக்கு பொய்யாகாது. உங்களுக்கு யாரு சதி பண்ணாலும் அந்த சதிக்கார வலையில அவங்களே விழுவாங்க. உங்களை கீழே தள்ள முடியாது. தூக்கி கொடுக்கக்கூடியவன், கொட்டி கொடுக்கக்கூடிய சிவபெருமான் உங்களை தூக்கி கொடுக்கிறான். கந்தன் இருக்கிறான், கருநாகத்தை கொண்டு அழித்து விடுவான் மற்றவர்களை. நீங்க கவலையப்பட வேண்டாம். சித்த மகா புருஷர்கள் உங்க மனசுக்குள்ள இருப்பாங்க. உங்க வயசு அப்படியே ஆக ஆக விருச்சக ராசிக்காரர்களுக்குள்ள ஒரு நேரத்துல விருச்சக ராசி கடவுளே இல்லைன்னு கூட சொல்லும், சாமியாவது பூதமாவதுன்னு கூட சொல்லும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடவுளை உள்ள முதல்ல உணர்றதே விருச்சகம் தாங்க. முதல்ல உணர்றதே விருச்சகம் தான். இதை உருவாக்குறவனே சிவன் தான். அவனுடைய திருவிளையாடல், கந்தனுடைய திருவிளையாடல், சிவனுடைய திருவிளையாடல் உங்களை என்னைக்கும் கெடுக்காது, உயர்த்தும். உங்களை உலகத்துக்கு காட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டான் சிவன். அதனாலதான் உங்களை பத்தி எல்லாரையும் பேச வைக்கிறான். உங்களை பேச வைக்க பேச வைக்க உங்க வாழ்க்கை முன்னேற போதுங்க. வசந்த இடத்துக்கு வர போறீங்க, உன்னதமா இருக்க போறீங்க, நிலையா இருக்க போறீங்க. நிச்சயமா நல்லது நடக்குங்க. சிவனை கும்பிடுங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை வில்வத்தால அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கந்தனுக்கு நீங்க நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. சித்த புருஷர்கள் எல்லாம் உங்க இதயத்துல குடியிருப்பாங்க. போகர் சித்தர்ல இருந்து எல்லா சித்தர்களும் உங்ககிட்ட வந்துருவாங்க. சித்த நிலைமையை அடைய முடியும். பல பேருக்கு நீங்க விசித்திரமா காட்சி தருவீங்க, பல பேருக்கு வித்தியாசமா காட்சி தருவீங்க, பல பேரோட வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துவீங்க. வாழ்த்துக்கள். விருச்சகத்துல பிறந்ததற்கு நீங்க நிச்சயமா பெருமை கொள்ளக்கூடிய நேரம் வந்துட்டு. இது என் வாக்கு இல்ல, சிவன் வாக்கு, கந்தன் வாக்கு. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.